பாசமலரின் தாக்கம் தமிழ் சமுதாயத்தில் வேரோடு நின்றது. ராஜசேகரன் போன்ற அண்ணனுக்காக தங்கைகளும், ராதா மாதிரியான சகோதரிகளுக்காக அண்ணன்களும் கோடிக்கணக்கில் ஏங்கினார்கள். பாசமலரின் புகழும் வெற்றியும் வசூலும் ஓட்டமும் தமிழ் திரையில் சீன பெருஞ்சுவராக நிலை பெற்று விட்டது. தேன்நிலவு அவுட்டோர் முடிந்து ஜெமினியும் சாவித்திரியும் சென்னை திரும்பினார்கள். மறுநாள் காலை தியாகராய நகர் ஹபிபுல்லா சாலை சாவித்திரியின் பங்களா வாசலில் விஐபிகளின் கார்கள் அணிவகுத்து நின்றன. அனைத்து ஜில்லாக்களில் இருந்தும் விநியோகஸ்தர்கள், பட முதலாளிகள், குடும்ப நண்பர்கள், ரசிகர்கள் என்று உற்சாக உற்சவம். சாவித்திரி மாத்திரம் மௌனமாக வாழ்த்துகள், பூங்கொத்துகள், பாராட்டுகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். அவருக்குள் ஒரு போராட்டம். அதற்கு காரணம் மூட்டை மூட்டையாக குவிந்திருந்த ரசிகர் கடிதங்கள். அவை ஒவ்வொன்றிலும் ஆனந்த கண்ணீரின் தடங்கள். தனது ரசிகர்களால் நடிகையர் திலகம் அடைந்த நெகிழ்ச்சிக்கும் அதிர்ச்சிக்கும் அளவே கிடையாது. சாவித்திரியின் விசிறிகள் புதிய முடிவுக்கு வந்திருந்தார்கள். அதை மனம் திறந்த கடிதங்கள் மூலம் தெரியப்படுத்தினார்கள். அதில் காணப்பட்ட முக்கிய விவரம் கோலிவுட்டின் வணிகத்துக்கே வேட்டு வைத்தது. அதை சாவித்திரி மிக சாமர்த்தியமாக கையாண்டார். அந்த நிகழ்வை சகலருக்கும் விவரமாக தெரிவித்து விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இது பற்றி சாவித்திரி அவர்கள் கூறியது அவர் சொன்னது போலவே, நானும் அவரும் தனி குடித்தனம் சென்ற நேரம் ஜெமினியிடம், நீங்கள் சம்மதித்தால் நான் பிற நடிகர்களுடன் நடிப்பேன், இல்லையானால் உங்களுடன் மட்டுமே நடிக்கின்றேன் என்று சொன்னேன். அதற்கு கணேஷ், உன்னுடைய நடிப்புக்கும் கலையார்வத்துக்கும் நான் ஒருபோதும் தடையாக நிற்க மாட்டேன். நீ பல நடிகர்களுடன் நடித்து உன்னுடைய பெயரையும் புகழையும் உயர்த்தி கொள்ள வேண்டும். அதனால் நீ தாராளமாக மற்ற ஹீரோக்களுடன் நடிக்கலாம் என்று பெருந்தன்மையுடன் வாழ்த்தி நல்ல வழியை அமைத்துக் கொடுத்தார். ஆனால் பாசமலர் ரிலீஸுக்கு பின்பு தமிழக மக்கள் எனக்கு இட்ட அன்பு கட்டளை, ஆசை உத்தரவு, நான் அவருடன் மட்டுமே ஜோடியாக நடிக்க வேண்டுமாம். இனி சிவாஜியுடன் கூட சேர்ந்து ஜோடியாக நடிக்க கூடாதாம். எனக்கு ரசிகர்கள் விதித்த வேண்டுகோளை எங்களின் நலம் விரும்பிகளிடம் காட்டினேன். அதை முழுதாக வாசித்தவர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். சிவாஜியின் சிறந்த நடிப்புக்கு ஈடுகட்டும் முறையில் உணர்ச்சியுடன் நடிக்கக்கூடிய நடிகை நீங்கள் ஒருவரே என்பது எங்களுடைய திடமான முடிவு. நீங்கள் சிவாஜியுடன் தொடர்ந்து நடிக்கத்தான் வேண்டும். இந்த சிறந்த வாய்ப்பை உங்களின் விசிறிகள் உணராமல் எழுதியிருக்கலாம். அதனால் நடிப்பின் சிகரத்தை எட்டும் அருமையான படங்களை பார்த்து ரசிக்கும் பாக்கியத்தை அவர்கள் இழக்க தயாராக இருக்கலாம். ஆனால் நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்போது நடந்த ஒரு பாராட்டு விழாவில் நான், அவர், சிவாஜி அண்ணா மூவரும் கலந்து கொண்டோம். எனக்கு வரவேற்பாளர் பொறுப்பு. மைக்கின் முன்னால் நின்று கொண்டு விருது பெற்றவர்களை பாராட்டி, இப்போது சிவாஜி அண்ணா பேசுவார்கள் என்று கூறினேன்.
எனது உறவு முறையை கவனித்த ஜனங்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். அடுத்து பேச இருந்தவர் என்னுடைய அவர். அர்த்தமில்லாத குரலில் மென்று விழுங்கியவாறு தொண்டையை சரிப்படுத்தி அடுத்தபடியாக அவர் அவர் என்று இழுத்துக்கொண்டே போகையில் என்னுடைய நிலைமையை புரிந்து கொண்ட கூட்டத்தார் கொல் என்று சிரித்தார்கள். அவரை எப்படி அழைப்பது என்று தவித்துக் கொண்டிருந்ததால் அவர்களது அட்டகாசத்தை ரசிக்க இயலவில்லை. அவரும் புன்னகைத்தபடியே மைக்கை பற்றினார். அவரை பேச விடாமல் ரசிகர்களின் அமர்க்களம் தொடர்ந்தது. இப்படி ஒரு இன்ப சங்கடத்தில் சிக்கிவிட்டோமே, என்னை கேலி செய்கிறார்களே என்று எனக்கு வெட்கமாகிவிட்டது. அடுத்த நாள் பத்திரிகைகளில் எனது தடுமாற்றமே தலைப்புச் செய்தி. அண்ணாவும் அவரும் என்று புது டைட்டிலில் நகைச்சுவையுடன் எழுதினார்கள். அண்ணன் சிவாஜி கணேசன் என குறிப்பிட்ட சாவித்திரி ஜெமினி கணேசனையும் பெயர் சொல்லியே அழைத்திருக்கலாமே என்று தர்க்க சாஸ்திரமே செய்துவிட்டார்கள். அதை படித்தவுடன் எனக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. கணேசன் என்று வெறுமனே கூறினால் எந்த கணேசன் என்று கேள்விக்குறியை போடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இருவருக்கும் பெருமை சேர்ப்பது சிவாஜி ஜெமினி என்கின்ற பட்டப்பெயர்கள். நாம் பட்டப்பெயர்களுக்கு கொடுக்கும் மதிப்பை உண்மை பெயர்களுக்கு தருவதில்லை. நான் என் கணவருக்கு மனைவி மட்டுமல்ல, நல்லதொரு ரசிகையும் கூட. ஆகவே நானும் ரசிகர்களைப் போலவே ஜெமினி என்ற பட்டப்பெயருக்கு ஒரு மரியாதை கொடுத்தேன் என்று எண்ணிக்கொள்ளட்டுமே. சபைகளில் சிவாஜியை அண்ணா என்று அழைக்கிறீர்களே, அப்படியானால் அவருக்கு காதலியாக ஏன் நடிக்கிறீர்கள்? அண்ணன் தங்கை இருவரும் காதலர்களாக நடித்தால் ஒப்புக்கொள்ள முடியுமா என்று என்னை கேட்கிறார்கள். ரசிகர்களின் கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? இல்லவே இல்லை. வாழ்க்கை வேறு நடிப்பு வேறு என்பது புரியாததால் வந்த வினையது. பல ஆண்டுகளுக்கு முன்பு வி சாந்தாராமின் பிரபாத் டாக்கீஸ் தயாரித்த சீதா கல்யாணம் படத்தில் ஒரு குடும்பமே நடித்தது. உடன் பிறந்த அண்ணனும் தங்கையும் ராமனாகவும் சீதாவாகவும் நடித்திருக்கிறார்களே. வீணை எஸ் பாலச்சந்திரன் சகோதர சகோதரிகள். அண்ணா சிவாஜியுடன் நான் இணைந்து நடித்த படங்கள் பல வெற்றி பெற்றுள்ளன. வணங்காமுடியில் நானும் அண்ணன் சிவாஜியும் சந்திக்கும் முதல் கட்டம். காத்தவராயன் படத்தில் நித்திரை இலையடி சகியே என்று நான் முடிக்க எனதாசை வனிதாமணி என்று அண்ணன் பாடிக்கொண்டு வருவது. அன்னையின் ஆணையில் அண்ணாவின் மார்பை நான் நகங்களால் பிராண்ட அவர் கைத்துண்டால் என் முகத்தில் அடிப்பது போன்ற காட்சிகளை புகழ்ந்து எழுதாத பத்திரிகைகளே கிடையாது. அத்தகைய சிறப்புகள் என்னை வந்து சேர சிவாஜி அண்ணன் மாத்திரமே காரணம். நான் சிவாஜி அண்ணனோடு நடிக்கும்போது யார் ஸ்டுடியோவில் முதலில் இருப்பது என்று எங்களுக்குள் பலத்த போட்டி இருக்கும். நடிப்பை ஒரு கலையாகவே கற்றுக்கொண்டவர் சிவாஜி. அவருடன் நடிக்க ஆரம்பித்தால் நமக்கும் நடிப்பில் வேகம் வந்துவிடும். பந்தயம் போட்டுக்கொண்டு நடிக்கத் தோன்றும். நடிக்கலாம், ஆனால் அது நடிப்பு என்பதை மறந்து உணர்ச்சி வசப்பட்டு நடிக்கக்கூடாது என்று அண்ணன் அடிக்கடி சொல்லுவார். அன்னையின் ஆணை படத்தில் அவர் அப்படி ஒரு காட்சியில் என்னை மேல் துண்டால் அடித்து விடுவது போல நடிக்க வேண்டும். நான் ஓவராக நடித்து விட்டேன். அந்த காட்சியை மீண்டும் எடுக்க வேண்டி வந்தது. பார்த்தாயா, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு விட்டாய், நான் உன்னை இரண்டாவது தடவையாக அடிக்க வேண்டி வந்துவிட்டது என்று என்னை பரிகாசம் செய்தார் சிவாஜி. ஒரு படிப்பினையை அதைவிட வேறு யாராலும் கற்றுக் கொடுத்து இருக்க முடியாது.
இதையெல்லாம் நான் ஏன் கூறுகிறேன் என்றால், நடிகர் நடிகைகளின் நிஜ வாழ்வு உறவு முறைகளை பார்த்து சினிமாக்களில் வேடங்களில் அமைவது கிடையாது. ஒரு நடிகைக்கு வேண்டியது தொழிலில் ஏற்படும் புகழ்தானே, அதை இழந்துவிடு என்று கூறலாமா? மனம் போல மாங்கல்யம், மிஸ்ஸியம்மா, பிரேமபாசம், பெண்ணின் பெருமை, யார் பையன் களத்தூர் கண்ணம்மா போன்ற படங்களில் நான் அவருடன் நடித்து இருக்கிறேன். அவைகளின் வெற்றி நாடறியும். நானும் அவரும் கணவன் மனைவி என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகின்றேன். அவரும் அண்ணாவும் எனது இரண்டு கண்கள். என் மகள் விஜய சாமுண்டீஸ்வரி அவரை அப்பா என்று அன்புடன் அழைப்பது போல என் அண்ணாவையும் மாமா என்று பிரியத்துடன் கூப்பிடுகிறாள். பாசமலருக்கு பின்பு நானும் சிவாஜியும் காதலர்களாக நடித்த எல்லாம் உனக்காக வெளியானது. ஆனால் உடனடியாக வெற்றி பெறவில்லை. அப்புறம் தனியாக நன்றாக ஓடியது. சிவாஜி சாவித்திரி ஜோடியாக நடிக்காவிட்டாலும் மறக்க முடியாத நூறு நாள் படமாக அமைந்தது படித்தால் மட்டும் போதுமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு தமிழ் புத்தாண்டு வெளியீடு. கோடையில் சாவித்திரியின் நடிப்பு குளுமை என பத்திரிகைகள் பாராட்டி எழுதின.